சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோ நமசிவாய. தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, வைகாசி திங்கள் இருபதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் இரண்டு, ஞாயிற்றுக்கிழமை பதினோராம் தேதி வரை நாளை அதிகாலை இரண்டு மணி வரை ரேவதி விண்மீன் நள்ளிரவு ஒரு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி அறுபதாவது திருக்குறள். ஒன்பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. திண்டிரல் அரக்கன்னோடி சீகையிலாயம் தன்னை எந்திரல் இளனும் ஆகி எடுத்தலும் ஏழை எஞ்ச விந்திரள் நெறிய ஊன்றி மிகக் கடுத்தலறி வீழ பந்திரள் கேட்டுகந்த பரமராப்பாடியாரே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மாவாய்ப்பிழந்தானும் மலர்மிசையானும் ஆவா அவர் தேடி திருந்து அளமந்தார் பூவாந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் தேவாவுனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன் கையாள் தொழுதேத்தப்படும் துறையூர் மேல் பொய்யா தமிழூரனுரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. ஏயர்கோன் கலிக்காம நாயனார், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோபா சுவாமிகள், ரெட்டிப்பட்டி சுவாமிகள், வாயிலார், கந்த சிரவை கந்தசாமி அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் இரண்டாம் திருமுறை. அரவமார்த்தன்றனளம் கை ஏந்தி அடியும் முடியும் பிரமன் மாலும் அறியாமை நின்ற வெறியோனிடம் குரவமாறும் பொழிற்குயில்கள் சேரும் இரும்பை தன்னுள் மருவிவானோர் மறையோர் தொழுகின்ற மாகாளமே. எத்தையும் மானிடம் எழில்கொள் சோலை இரும்பை தன்னுள் மந்தமாய பொழில் சூழ்ந்தழகாரும் மாகாளத்தில் அந்தமில்லா அனலாடுவானை அணிஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் பாட வல்லார் வழி போகுமே.
சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. அவிரோதந்தியார் நூறாவது. ஒங்கருள் ஈசனோடு ஒன்றியே நின்றோரும் இங்கு அருணிங்கார் என்றுந்தீபர எல்லா உயிர்க்கும் உந்தீபர. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. ஆழ்வாய் நீ எனை உந்தன் அருட்பணியில் இருத்தியுறும் அவலம் நீங்க தாழ்வணிந்தேன் என்றாலும் தடையாகச் சார்புடனாம் ஆசை தன்னில் மீள்வேனோ என நைந்து கலங்குகின்றேன். விரும்பும் உமது அடியார் தங்கள் நீள் தொண்டால் பவமறுக்கும் குருபரனே நெஞ்சகத்தில் நிலை கொள்வாயே என ஓதி துதித்து வணங்குகின்றோம்.